நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேணும்னு உங்களை வாண்டடாக கூட்டு போகிற படத்துக்கு நீங்கள் வச்ச சில குறிக்கோள்களில் ஒன்று டேரக்டர் முன்னாடி உட்காந்து தம் அடிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொன்னதாக பதிவு பண்ணியிருந்தீங்க. ஏன் சார் அப்படி ஒரு?
ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய டைரக்டர்ஸ்கிட்ட ஒர்க் பண்ணும்போது இந்த சிகரெட் பிடிக்கணுன்றனா எனக்கு வந்து அது ஒரு பெரிய பேஜாராக இருக்கும். ஏன்னா டைரக்டர்ஸ் இருப்பாங்க, ப்ரொடியூசர் இருப்பாங்க, ஆனால் பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தை விடவும் முடியல. அது லஞ்ச் பிரேக்கும் உங்களுக்கு கிடைக்காது. நம்ம லஞ்ச் பிரேக்கில் தான் நிறைய வேலை சேர்ந்து செய்யணுன்னு இருப்போம். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் தான் பிடிக்க முடியும். ஒரே அடியாக நாலஞ்சு தம் ஒன்றா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவேன். இது மாதிரிலாம் இது இருந்ததுனால அங்கே வந்து நம்ம எதிர்க்க வந்து டேரக்டர்ஸ் பிடிப்பாங்க, ஹீரோஸ் பிடிப்பாங்க, எல்லாம் பிடிப்பாங்க.
டென்ஷனை குறைக்க தம் அடிக்கிறேன், தம் அடிக்கிறதே டென்ஷனை.
அப்போ இப்போ எல்லாமே சிகரெட்டே டோட்டலாக இல்லை, குறைஞ்சிருச்சு. 90% குறைஞ்சிருச்சு.
சார், 10 ஆண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஜேர்னி மாதிரி இப்போ எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு வந்து சினிமாக்காரனாக தான் ஆகணுங்கிற சின்ன வயசுலேருந்து வெறி அப்படிலாம் கிடையாது.